வாழ்ந்து வந்துட்டு இருந்தான்.
ஒரு நிமிஷம் அப்படியே உட்காந்துங்க, உட்காந்து.
அந்த விவசாயி என்ன பண்ணா அப்படின்னா, டெய்லி தன்னுடைய தோட்டத்தில் இருக்கக்கூடிய பயிர்களுக்கு தண்ணீர் விடுவதற்காக ஒரு தொட்டி நிறைய தண்ணியை எப்பவுமே நிரப்பி வச்சிருப்பான். அப்ப இரண்டு வாளிகளை எடுத்துக்கொண்டு போய் அந்த தண்ணியை இரண்டு வாளியில் எடுத்து அந்த பயிர்களுக்கெல்லாம் தினந்தோறும் ஊற்றி வளர்த்து வந்துட்டு இருந்தான். அப்ப அந்த இரண்டு வாளிகள்ல ஒரு வாளி மட்டும் நல்ல வாளி, இன்னொரு வாளி ஓட்டையாக இருக்கக்கூடிய வாளி. அப்ப தினமும் அந்த வழியா எடுத்துட்டு போய் தண்ணியை அந்த பயிர்களுக்கு ஊற்றி வளர்த்து வந்துட்டு இருந்தான். இதுல தண்ணி ஓட்டை இல்லாத இருக்கக்கூடிய நல்ல வாளியில் இருக்கக்கூடிய அந்த தண்ணி போய் நிறைய பயிர்களை நல்லா வளர்த்துருந்துச்சு. இதை பார்த்துட்டு இருந்த அந்த ஓட்டையா இருக்கக்கூடிய வாளிக்கு ஒரு கவலை. நீ மட்டும் நிறைய தண்ணி நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு வாளியில தண்ணி இருக்கு, அதுல கொண்டு போய் பயிர்கள் நல்லா வளருது. ஆனா என்னுடைய வாளி மட்டும் ஓட்டையா இருக்கிறனால தண்ணியெல்லாம் பாதி தண்ணி வீணாகி மீதி தண்ணி மட்டும்தான் பயிர்களுக்கு போகுது அப்படின்னு ஒரு கவலைப்படுது. விவசாயி இவ்வளோ கஷ்டப்பட்டும் எந்த பிரயோஜனம் இல்லையே அப்படின்னு அந்த வாளி கவலையா சொல்லும்போது அதுக்கு அந்த நல்ல வாளி சொல்லுதான், நான் கொண்டு வந்த தண்ணி எல்லாமே பயிர்கள் மட்டும்தான் வளருது, ஆனா உன்னுடைய வாளிலிருந்து வரக்கூடிய தண்ணியை நீ திரும்பி பாரு, நீ வந்த பாதையை திரும்பி பாரு, எவ்வளோ அழகாக மலர்கள் எல்லாம் பூத்து குலுங்கி எவ்வளவு செழிப்பா வளர்ந்துருக்கு, பயிர்களும் நல்லா வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லுச்சான் அந்த நல்ல வாளி. இதை கேட்ட அந்த ஓட்டையா இருக்கக்கூடிய வாளிக்கு ஒரே ஆச்சரியம். அந்த கவலையெல்லாம் மறந்து பரவாயில்ல, இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிச்சான். அதாவது நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய தாழ்வு மனப்பான்மையை நம்ம விட்டுட்டு என்ன பண்ணணும், நம்மளுடைய எப்பவுமே பாசிட்டிவ் மைண்டா யோசிக்கணும், பாசிட்டிவ் தாட்ஸ் நம்மளுக்குள்ள வளர்த்துக்கணும். என்னால முடியாது அப்படிங்கிற ஒரு தாட்ஸ் எப்பவுமே உங்களுக்குள்ள இருக்கக்கூடாது. மாணவர்களாகிய நீங்க எப்பவுமே என்னால முடியும், என்னால சாதிக்க முடியும் அப்படின்னு தன்னம்பிக்கையோட எப்பவுமே உறுதியா இருக்கணும்.
யார் குமிஞ்சு நிக்கிறது? தூக்கு.
இதைத்தான் திருவள்ளுவர் ஒரு குறள்ல சொல்லியிருப்பாரு, வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தருக்கு உள்ளத்தனைய துயர்வு. என்ன பொருள் அப்படின்னா, ஒரு குளத்துல தாமரை மலர்கள் நிறைய பூத்திருக்கு, அந்த மலர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய தண்டினுடைய அடி நீளம் எவ்வளவுன்னு யாருனாலையுமே கணிச்சு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா தண்ணீருடைய மட்டம் உயர உயர என்ன தண்டினுடைய உயரமும் உயர்ந்து கொண்டேதான் இருக்கும். எண்ணுவதெல்லாம் உயர்வு. அதனால எப்பவுமே தன்னம்பிக்கையுடனும் விடாமுயற்சியுடனும் கடினமாக உழைத்தால் வாழ்வில் மாணவர்களாகிய நீங்கள் வெற்றி பெற முடியும். இதை எப்பவுமே நீங்க என்ன பண்ணணும், கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். நன்றி, வணக்கம்.